இந்த வீடியோவில் நம்ம வந்து அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது, எவ்வளோ வேலை வாய்ப்புகள் இரு அறிவிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து இந்த வெப்சைட்டுக்கு வரணும். Palani Murugan dot H R C E dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டுக்கு நம்ம வரணும். இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் வந்து வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். கொடுத்த பின்னாடி நீங்கள் உள்ளே வந்த பின்னாடி பாருங்கள், இந்த லைனில் ஓடிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த லைனில் ஓடிட்டுருக்கு. ஸோ இதை மேலே வந்து கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே வந்து கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது போஸ்டிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான வேகன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு ஜாப் வேகன்சி இருக்குது இந்த கோயிலில். என்னென்ன ஜாப் அப்படின்றது நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர் மற்றும் வட்டம் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் உள்ள காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்ப அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வேகன்சி இருக்குது, அதுக்காக நிரப்புறதுக்காக இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ என்ன ஏஜ் இருக்கணும் இந்த ஜாப்ஸ்க்கு எல்லாம் அப்படின்னு கொடுக்க கொடுத்துருக்காங்க. பதினெட்டு வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜாப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இளநிலை உதவியாளர். இதுக்கு வந்து ஏழு வேகன்சியும் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. இதுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டென்த் வந்து படிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு விற்பனையாளர். இதுக்கு வந்து பதிமூணு வேகன்சியும் இதுக்கு சேம் சேலரி தான், எஜுகேஷன் வந்து வந்து சேம் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சத்திரம் காப்பாளர். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வேகன்சியும் சேலரி வந்து சேம் தான், கல்வி தகுதியும் வந்து சேம் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுகாதார மேஸ்திரி. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி. இவங்களுக்கான சேலரி வந்து பதினஞ்சாயிரத்தி ஒன்பது ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் தமிழ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மலை கோயில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே போஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து உப நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி. இவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து சுகாதார மேஸ்திரி தான், இதுக்கு வந்து சேம் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூஜை மற்றும் காவல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உப கோயில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு வேகன்சியும் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறுநூறுபாலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுபா வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தமிழ் தெரிஞ்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காவல். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து ரெண்டு வேகன்சி கேட்டிருக்காங்க. இவங்களுக்கான சேலரி வந்து பதினஞ்சாயிரத்தி ஒன்பது நூறுரூபாலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறுபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து காவல் கொடுத்துருக்காங்க. அது எந்த இடத்துல அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பதினோராயிரத்தி அறுநூறுபாலேருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர் வந்துட்டு கோயிலையும் அதுக்கப்புறம் மற்ற இடங்கள்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, சேலரி வந்து கொடுத்துருக்காங்க, அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கால்நடை பராமரிப்பு. இவங்களுக்கு வந்து ரெண்டு வேகன்சி. இவங்களுக்கான சேலரி வந்து பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உதவி யானை மாவுத்தர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு வேகன்சி. சேலரி வந்து பதினோராயிரத்தி அறுநூறுபாயிலிருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறுபா வரைக்கும் கொடுக்குறாங்க.
இவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யானையை வந்து கண்ட்ரோல் பண்ணுற இதுவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுகாதார ஆய்வாளர், இவங்களுக்கு வந்து ஒரு வேகன்சியும் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல சேலரி பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு வந்து எயித்து வந்து பாஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங் கோர்ஸில் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சவங்களுக்கு பாருங்க இங்கே போட்டிருக்காங்க bachelor degree in electronics and communication engineering இந்த மாதிரி கோர்ஸ் வந்து முடிச்சிருவங்களுக்கு இந்த மாதிரி வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, இந்த போஸ்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி படிச்சவங்களுக்கும் வேலை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படிச்சவங்களுக்கும் இந்த வேலை இருக்குது. பார்த்துக்கோங்க. அதுக்கு என்னென்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. எழுத படிக்க தெரிஞ்சவங்களுக்கும் இந்த போஸ்டிங் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென்த் முடிச்சவங்களுக்கும் எயித்து முடிச்சவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு வாட்டி பார்த்து ஸோ இந்த மாதிரி மொத்தம் முப்பத்தி ஒம்பது போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இரநூத்தி தொண்ணூத்தாறு வேகன்சி இருக்குது. ஸோ அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து சீக்கிரமாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இதுக்கான லாஸ்ட் டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும் வந்து டைம் கொடுக்குறாங்க. அன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு முக்காலுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக வந்து அப்ளை பண்ண முடியாது. இது வந்து ஆஃப்லைன் மூலம் மாத்திரம் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து நீங்கள் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்களோ அது எல்லாமே வந்து ஜெராக்ஸ் எடுத்து நீங்கள் வந்துட்டு அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து இந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி விடணும். இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில், பழனி, திண்டுக்கல் மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து போஸ்ட் மூலியமாவோ இல்லை வந்து டைரெக்டாகவோ நீங்கள் வந்துட்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்கு அப்புறம் வர்ற எந்த ஒரு அப்ளிகேஷனும் நாங்கள் வந்து எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பாருங்க, இங்கே போட்டிருக்காங்க. நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ வந்து இந்த டேட்டுக்குள்ளே எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாயங்காலம் அஞ்சே முக்கால் மணிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணிடணும் இந்த அட்ரஸில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மாத்திரம் தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும். இந்து மதத்தை சேர்ந்தவங்க மாத்திரம் தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு போஸ்டிங் மேலே இன்னும் ஒரு போஸ்டிங் நான் வந்து அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொரு பதவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்க, என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும் இதோட அப்ளிகேஷனோட அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ்கள் மற்றும் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை போன்ற ஆவணங்கள் வந்து இதோட அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. உங்கள் பர்த் ப்ரூஃப்காக நீங்கள் வந்து உங்களுக்கான கல்வி சர்டிஃபிகேட், அதாவது உங்களுடைய டிசி வந்து ஜெராக்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்ல என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து ஒழுங்காக ஃபில் பண்ணாமையும் அவங்க கேட்குற சர்டிஃபிகேட் நீங்கள் வைக்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதனால க்ளீனாக வந்துட்டு ஃபில் பண்ணிட்டு என்னென்னலாம் வந்துட்டு இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து சேர போகும்போது நீங்கள் வந்து உங்கள் மேலே எந்த ஒரு கேஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லையில் இருக்கிற காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் தகுதிக்கான சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
இது வந்து நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டு நீங்கள் வந்து ஜாபுக்கு போகும்போது இந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து கேட்குவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் என்ன போஸ்ட்டுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்டிங் நேமை வந்து மேலே வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்கள். விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நிபந்தனைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ நிறைய நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த பிடிஎஃப்ல இருக்குது. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து அவங்க என்னென்னலாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அந்த டேட்டுக்குள்ளே அனுப்பிச்சுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.